Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இழுப்புண்டு போய்விடாதிருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகின்றவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். தியானம். குறிப்பிட்ட ஊரொன்றிலே இருந்த ஆலயத்திற்கு சென்றிருந்த போதகரானவர் ஆராதனையை முடித்த பின்பு அங்கிருந்த குறிப்பிட்ட குடும்பத்தினர் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலைக்காக ஜெபிக்கும்படி கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காக ஜெபித்துவிட்டு சென்ற போதகர் சில ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த ஊர் வழியாக சென்றபோது அந்த ஆலயத்திற்கு மறுபடியும் சென்றிருந்தார். சபையிலே குறிப்பிட்ட அந்த குடும்பத்தினரை காணவில்லையே, அவர்கள் இன்னுமாய் கஷ்டப்படுகிறார்களா, அவர்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டார். அதற்கு அந்த சபையின் போதகர், அவர்கள் வியாபாரம் விருத்தியடைந்து மேல்மாடியோடு பெரிய வீட்டை கட்டினார்கள். வீட்டு காவலுக்கு இரண்டு பெரிய நாய்களை வாங்கினார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த நாய்களை கவனிக்க யாருமில்லை என்பதற்காக ஆலயத்திற்கு வர முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் என்று கூறினார். பிரியமானவர்களே, மனிதர்களை தேடி வரும் பிரச்சனைகள் உண்டு. ஆனால் மனிதர்கள் தேடி செல்லும் பிரச்சனைகளும் உண்டு. விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதும் அவர்களால் தவிர்த்து கொள்ள முடியாத பிரச்சனைகளும் ஏற்படுவதுண்டு. அதே வேளையிலே சில விசுவாசிகள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதும் அவர்களால் தவிர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை திட்டமிட்டு விலைக்கு வாங்கிக் கொள்கின்றார்கள். அவைகளில் அதிகப்படியானவைகள் தேவைக்கு மிகையான செல்வம் கையில் இருப்பதனால் அல்லது செல்வத்தை நாடி செல்வதனாலும் ஏற்படுவதுண்டு. உல்லாச பயணங்கள், பிள்ளைகளுடைய கல்வி, விளையாட்டு, இசை சார்ந்த இதர நிகழ்ச்சிகள், புதிய வியாபாரங்கள், மிகை ஊதியத்திற்காக மேலதிகமான வேலை என்று இன்று விசுவாசிகள் தேவனை தேடும்படி ஏற்படுத்தப்பட்ட நாட்களையும் நேரங்களையும் அற்பமாக்கிக் கொள்கின்றார்கள். இவைகளின் அடிப்படை காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் தங்கள் வாழ்விலே பணத்திற்கு கொடுத்திருக்கும் முன்னுரிமை வெளிப்படும். ஆனாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சுத்த மனசாட்சியானது சூடுண்டதாக மாறிவிடுகின்றது. நீங்களோ எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். என் தேவைகளை சந்திக்கும் தேவனே, உம்மை விட்டு என்னை தூரமாக்கும் இந்த உலக செழிப்புக்கு நான் அடிமைப்படாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தொடக்கம் இருபதாம் வசனம் வரை.